RTE தொடர்பாக ஒரு முக்கிய அப்டேட் வந்திருக்கு. அது பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். இந்த வருஷம் 2025 to 2026 கல்வியாண்டிற்கான இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறுவது தொடர்பாக தான் அப்டேட்டை வெளியிட்டிருக்காரு பள்ளி கல்வித்துறையின் முதன்மை செயலாளரான சந்திரமோகன் அவர்கள். அதுல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். RTE சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுல சிறுபான்மை அல்லாத தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு 81,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. LKG வகுப்புல 81,927 மாணவர்களும், முதல் வகுப்பில் 89 மாணவர்களும் இந்த RTE 25% ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பம் செய்திருக்காங்க. RTE சட்டத்தின்படி அனைத்து சிறுபான்மை அல்லாத தனியார் பள்ளிகளின் தொடக்கநிலை வகுப்புகள்ல 25% இடங்கள் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த சேர்க்கை செயல்முறை மாநில அரசின் ஆன்லைன் RTE தளத்தின் மூலமாக வெளிப்படையாக நடைமுறைப்படுத்தப்படுது. மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுக்கள் இதனை மேற்பார்வை செய்வதா சொல்லியிருக்காங்க. இதுல யாருக்கெல்லாம் முன்னுரிமையும் அளிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதரவற்றோர், HIV பாதிக்கப்பட்டோர், மாற்று பாலினத்தவர், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த RTE மூலமாக முன்னுரிமை வழங்கப்படுது. இந்த RTE சட்டத்தின் கீழ் சிறுபான்மை அல்லாத தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு 81,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெற்றிருக்கக்கூடிய நிலையில், இந்த விண்ணப்பங்களின் அடிப்படையில் வருகின்ற விண்ணப்பங்கள் குறைவாக பெற்ற பள்ளிகளில் தகுதியுள்ள மாணவர்களின் சேர்க்கையானது வருகின்ற அக்டோபர் 30ஆம் தேதியும், அதிக விண்ணப்பங்கள் பெற்ற பள்ளிகளில் குலுக்கல் முறையில் அக்டோபர் 31ஆம் தேதியும் மாணவர் தேர்வு மற்றும் சேர்க்கை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை நிறைவடைந்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் EMIS தளத்தில் இணைக்கப்படுவர். இதன் மூலமாக அவர்கள் 2025 to 26 கல்வியாண்டிற்கான பெயர் பட்டியலில் அதிகாரப்பூர்வமாக சேர்க்கப்படுவார்கள் என அறிவிப்பு வெளியாகிருக்கு.